எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இதை மிஞ்சிய வசீகர சக்தி மூலிகை இந்த உலகத்தில் கிடையாது. சித்தர்கள் மூலிகை, பெரிய கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், இரவு நேரத்தில் செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது வசீகர சக்தின்னு ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். வசீகர சக்தின்னா இப்போ கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. நானும் எதேதோ பண்ணுறோமா, என் பேச்சை அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. கணவர் என்னோட எங்கள் அவங்களுடைய அப்பா அம்மா பேச்சை தான் கேட்குறாரு, அவங்களுடைய அக்கா பேச்சை கேட்குறாரு, தங்கச்சி பேச்சை கேட்குறாரு, என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு, எனக்கு செவி கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. ஒருத்தவங்க பெரிய ஒரு கமெண்ட்ஸு, அவ்வளோ பெரிய கமெண்ட்ஸ், அந்த பிள்ளை எவ்வளோ பெரிய மனசில் எவ்வளோ நெஞ் மனசில் அவ்வளோ கஷ்டத்தை போ போட்டிருந்தா எது சொன்னாலும் காதில் கே வாங்க மாட்டார் அப்படின்றாங்க. அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நம்ம இருந்தோம்னா ரொம்ப கஷ்டம். ஏதாவது ஒரு ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் கணவர்கிட்டேருந்து நம்மளுக்கு ஒரு ஆதரவு கிடைக்கணும். எந்த நேரமும் ஒரு வெறுப்பாகவே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சண்டையும் சாடியமாகவே இருந்ததுன்னா அப்போ பசங்களுடைய அந்த லைஃப் என்ன பண்ணுன்னா மாறி போகும். பசங்களுடைய லைஃப், பிள்ளைங்க இருக்கிறாங்க அந்த வீட்டில் அப்படின்னாலே பிள்ளைங்க வளர்ச்சி நல்லா இருக்கணும். நமக்கு எப் நமக்கு நம்மளுக்கு எப் நம்மளுக்கு என்ன இப்போ முதல் முக்கியம் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு பிள்ளைங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கணும், அந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும். ரெண்டாவது இன்னொரு விஷயமும் இருக்குதுங்க, பணத்துக்கு கஷ்டம் இருந்தால் கூட குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் எது வாங்கணுன்னாலும் பணம் இல்லை கையில், அது இல்லை இது இல்லைன்னும் போது வீட்டில் பிரச்சனைகள் வர நேரிடும். அதனால் வரவுக்கேற்ற செலவை நம்ம பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். சரிம்மா, நான் இப்போது எல்லாமே நான் பண்ணுறேன், வீட்டில் பூஜை பண்ணுறேன், புனஸ்காரம் எல்லாமே நான் பண்ணுறேன் அப்படின்னும் போது நீங்கள் வீட்டில் எப்பவுமே சுத்தபத்தமாக இருக்கிறீங்களா? எங்கேயாவது ஒரு மூலையில் அழுக்கு சேர்ந்துருக்குதா? எங்கேயாவது ஒரு மூலையில் ஒட்டடை பிடிச்சிருக்குதா? வீட்டில் எங்கேயாவது ஒரு மூலையில் தேவையில்லாத பொருட்கள் நம்ம சேர்த்து வச்சுருக்குறோமா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அப்படியே உங்களுக்கு தேவையில்லாத பொருள் நம்ம சில நேரம் அப்புறமா எடுக்கலான்னு ஒரு இடத்துல வச்சுருப்போம். அதை என்ன பண்ணணும்னா, ஒரு குப்பை சேர்ற மாதிரி இல்லாமல் ஒரு அட்டைப்பெட்டி வாங்கி அந்த அட்டைப்பெட்டியில் க்ளோஸ் பண்ணி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இந்த பெட்டியில் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏறி எடுக்கும் போது கூட அந்த பெட்டியில் எழுதி வச்சுருக்கோம் நம்ம. தாம்பளத்தட்டு வேணுன்னா அந்த தாம்பளத்தட்டு இருக்குது, குத்து விளக்கு வேணுன்னா குத்து விளக்கு இந்த பாக்ஸில் இருக்குது அப்படின்னு நம்ம எழுதி வச்சிடணும். ஒரு ஒரு பெட்டியும் எடுத்து திறக்கிறதுக்கு இல்லாமல் அந்த மாதிரியும் நீங்கள், ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன டிப்ஸு அதெல்லாம் அந்த மாதிரி நான் வச்சுப்பேன். அதே மாதிரி ஒரு விஷயம் தேவையில்லாமல் ஒரு இடத்துல ஆறு மாதத்துக்கு மேலே இருந்தாலே நான் யாராவது தேவைப்படுறவங்களுக்கு அதை நான் கொடுத்துருவேன்.
அந்த மாதிரி என்னோடய பழக்க வழக்கம் இருக்குது. நீங்களும் அதை பின்பற்றி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும். வீட்டில் பிரச்சனை இருக்காது. இப்போது இந்த மூலிகை இதை நம்ம இந்த மூலிகை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம வீட்டில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் குறைய ஆரம்பிக்கும். வசீகர சக்தி, பணத்தை வசீகரம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். பணத்துக்கான ஒரு அருமையான ஒரு மூலிகை. சித்தர்கள் இப்போ நிறைய பேர் சொல்கிறது உள்ள உண்டு இல்லைங்களா, சித்தர்கள் சமாதி அடைந்த கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரவங்களை பார்த்தீங்கன்னா அந்த கோவில் வந்து சிறப்பாக இருக்குமா, அந் சாரி அந்த குடும்பம் வந்து சிறப்பாக இருக்கும். அந்த கோவிலும் அதேமாதிரி சிறப்பாக தான் இருக்கும். அந்த கோவிலே ஒரு பசுமையாக இருக்கும். ஒரு சில கோவில்கள் பார்த்தீங்கன்னா ஒருமே சோம்பல் அடைஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு சில கோவிலுக்கு உள்ளே போகும்பொழுதே நம்மளுக்கு ஒரு ஒரு பளிச்சுன்னு ஒரு ஒரு மனசுலேயே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்கு உண்டு பண்ணும் இல்லைங்களா. அந்த மாதிரி சித்தர்கள் எப்பவுமே அருளிய மூலிகையை நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதற்காக தான் வசம்பு, அப்புறம் வந்து வசம்பை நம்ம முக்கியமாக பயன்படுத்துறது, ஜாதிக்காய், இதெல்லாம் வந்து சித்தர்கள் பயன்படுத்தி நிறைய மூலிகைகள் இருக்குது. நான் சும்மா வாய்க்கு இப்போதைக்கு, ஏன்னா நான் எழுதி வச்சுலாம் எப்பவுமே படிக்க மாட்டேங்க. ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதை வச்சு நான் வீடியோ போட்டுருவேன். நான் பிள்ளைங்களுக்கு இதை படி சொல்லிடணும், எந்த விதத்தில் இதை நீங்கள் பயன்படுத்தணும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த சாம்பிராணி மூலிகை இருக்கு இல்லைங்களா, சாம்பிராணி போடும்போது மூலிகை சாம்பிராணின்னு இப்போ நிறைய இடத்துல கிடைக்கிது. அந்த நூற்றி எட்டு மூலிகை கலந்த சாம்பிராணிகள் இப்போ கிடைக்கிது. அந்த நூற்றி எட்டு மூலிகை கலந்த சாம்பிராணியை நீங்கள் வாரம் ஒரு நாள் இல்லை மாதம் ஒரு நாள் நம்ம வீட்டில் போட்டுருங்க. ஏன்னா மூ நம்ம இந்த சாம்பிராணி போடுவதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மூளை முடுக்கில் ஏதாவது ஒரு கெட்ட சக்தி இல்லை ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு வ ஒரு வறட்சி, குடும்பத்தில் ஒரு வறட்சி, பணம் பற்றா பற்றாக்குறை அப்படிலாம் இருக்குதுமா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த சாம்பிராணி புகை நீங்கள் போடும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் அந்த அடு அடித்து விரட்டும். அதுக்காக தான் சாம்பிராணி புகையை கண்டிப்பாக போடுறது. கற்பூர தீபம் கண்டிப்பாக ஏற்றுறது. நிறைய பேர் கூட என்கிட்ட கேட்பீங்க, என்ன கேட்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கற்பூர தீபத்தை வீட்டில் ஏற்றலாமாமான்னு கேட்குறீங்க. அதை விட எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், கற்பூர ஆரத்தி என்பது நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட சக்தியை அடிக்கிறதுக்காக தான். அந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் அதை துரத்தி அடிக்கிறதுக்காக தான். சரி, இப்போ இந்த மூலிகையை பற்றி நான் பேசிக்கிட்டு இருந்தேன் இல்லைங்களா, இது என்ன மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா சீந்தல் கொடி அப்படின்ற மூலிகை. இது இந்த மூலிகை நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. சீந்தல் கொடி அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு வைத்தியர் கடையில் போய் கேளுங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. விலை மிகவும் மலிவு, ரொம்ப விலை அதிகம்லாம் இருக்காது. இந்த மாதிரி மூலிகைகள்லாம் நம்ம வீட்டில் பயன்பாட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதனால தான் ஒரு சில வீடுங்கள் ஹோமம் வளர்த்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி சீந்தல் கொடி, இந்த மாதிரி நூற்றி எட்டு மூலிகைகள்லாம் போட்டு அந்த வீடு செய்யும் பொழுது அந்த வீட்டில் இருக்கிற தலைவருடைய தொழில் முன்னேற்றம் இருக்கும். அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் வேலைக்கு போகிறாங்கன்னா அந்த அந்த பெண்களுக்கான முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு ஏதாவது ஒரு மாறுதல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம இந்த இந்த மூலிகையை வச்சு என்ன செய்யணும்?
அதுவும் இரவு நேரத்தில் செய்யுங்கள்னு நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா? என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சாம்பிராணி நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ சாரி, சாம்பிராணி போடுறதுக்கு ஒரு கரண்டி இருக்கு இல்லைங்களா? அந்த கரண்டியை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ அந்த கரண்டியில் எப்பவுமே அந்த அதுக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. சாம்பிராணி போடுறதுக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. முக்கியமாக அம்மா நெருப்புலாம் எங்கள் வீட்டில் இல்லைம்மா, அப்போ நான் எப்படிம்மா அதை சாம்பிராணி போடுறதுன்னு நினச்சிங்கன்னா, கொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த தேங்காயோடைய சிரட்டை, அந்த தேங்காய் கொட்டாங்குச்சியை சேர்த்து வைங்க ஒரு கவரில் போட்டு. அதுக்காக மலை மாதிரி குப்பை மாதிரிலாம் சேர்த்து வைக்காதீங்க. ஒரு வாரத்துக்கு ஒன்று போதும். ஒரே ஒரு கொட்டாங்குச்சி இருந்தால் கூட போதும். அந்த வாரம் அது முடியுதா, அடுத்த வாரம் இல்லையா, அந்த ஒரு கொட்டாங்குச்சி அந்த இடத்துல வச்சு வைங்க. அந்த எடுத்து அதை அதை அடுப்பில், கேஸ் அடுப்புலையும் கூட வைக்கலாம். இல்லைன்னா அதில் கொஞ்சோண்டு மண்ணெண்ணெய் ஊற்றி கூட கொளுத்தலாம். ஏற்றி அந்த அது சிரட்டை வந்து நல்ல நெருப்பு கங்கு மாதிரி நல்லா இருக்கும். அதில் நம்ம சாம்பிராணி போடும் பொழுது இந்த சீந்தல் கொடி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இதை வேறு மாதிரி குச்சி குச்சாக தான் தருவாங்க. இதை நீங்கள் வாங்கின்னு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் அந்த அந்த நெருப்பில் இதை போடுங்க. அப்படியே வீட்டுக்கு உண்டான வசீகர சக்தி பெருகும். நல்ல ஒரு நல்ல ஒரு பண முன்னேற்றம் இருக்கும். பசங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு வியாதி, சும்மா நை நைன்னு டாக்டர் டாக்டரும் கையுமா இருக்கிறோம் அப்படின்றவங்க இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. இது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, வசீகரத்தை உண்டு பண்ணத்தோடும் இல்லாமல் நம்ம வீட்டில் அந்த வறுமையான நிலையை விட்டு ஒழிக்கும், பணத்தை இழுக்கும் தன்மை இந்த சீந்தல் கொடிக்கு உண்டு. இதெல்லாம் நம்ம வீட்டில் நம்மளுடைய பூஜை அறையில் இதை நம்ம சேமித்து வச்சுக்கணும். இது ரொம்ப விலை மலிவு. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க. இதை வாங்கிட்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நம்ம சாம்பிராணி போடும் பொழுது இந்த குங்குளியெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அது கூட கூட இந்த இதை சேர்த்து போடலாம். வெண்கடுகு ரொம்ப நல்லது. வெண்கடுகு வந்து யாராவது நமக்கு செய்வினை செய்ய நினச்சா கூட நம்மளுக்கு வந்து அது தாக்காதான். அதனால தான் வெண்கடுகு தூபம் போடுறது வீட்டில். அதே மாதிரி இந்த நீங்கள் இந்த சீந்தல் கொடியை நீங்கள் தூபம் போடும் பொழுது கண்டிப்பாக பண வரவு நன்றாக இருக்கும். நம்மளுக்கு பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. வீட்டில் சண்டை சச்சரவுகள் குறையும், ஒற்றுமை மேம்படும், நல்ல ஒரு அபிவிருத்தியை காமிக்கும், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். வெற்றி நிச்சயம்.